Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னென்னா, தமிழக அரசு பள்ளிகளில் உள்ள வேலைகளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு VELAIVAIPPU அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூணு இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து இருபதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜாபுக்கு என்ன போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்கன்னா, செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் போஸ்டிங் தான். இதுக்கு வந்து நீங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கரண்ட் வேக்கன்சிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போதுன்னு சொல்லியிருக்காங்க. பேக்லாக் வேக்கன்சிஸ் முப்பத்தொம்போதுன்னு சொல்லியிருக்காங்க. இது டோட்டல் பண்ணால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் the candidates belonging to schedule caste, schedule tribes, backward class Muslims, backward classes, M B C, D N C and D W of all caste for direct recruitment. அதாவது S C, S T, B C M, B C, M B C, D N C and D W இந்த கேட்டகரிக்கெலாம் வந்து ஏஜ் லிமிட் வந்து ஐம்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கேட்டகரிக்கெலாம் வந்து ஐம்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் என்ற போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் தரதா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான மினிமம் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் higher secondary with at least fifty percentage marks and two year diploma in elementary education இது படிச்சிருக்கணும். அல்லது higher secondary with at least forty five percentage marks and two years diploma in elementary school in accordance with the N C T E regulation இது படிச்சிருக்கணும். அல்லது higher secondary with at least fifty percentage marks and four year bachelor of elementary education B E I E D இது படிச்சிருக்கணும். அல்லது higher secondary with at least fifty percent marks and two year diploma in education இது படிச்சிருக்கணும். அல்லது graduation and two year diploma in elementary education by இதில் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் compulsory Tamil language eligibility test இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் நடைபெறதா சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீயை பொறுத்த வரைக்கும் S C, S C A, S T and P W D கேண்டிடேட்ஸுக்கு முந்நூறுவான்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கேண்டிடேட்ஸுக்குலாம் வந்து அறநூறுவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் உள்ளவங்க பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு அண்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு ஜாப் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So thank you all.